சார் அப்படியே கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க. முன்னுக்கு வாங்க கொஞ்சம்.
Wait, please.
நமது நாட்டு ஜனாதிபதி மேன்மை தங்கிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் மக்கள் வழிபாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். ஜிந்துப்பிட்டி ஸ்ரீ சிவ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று கொழும்பு மாநகர சபை உறுப்பினர்கள் எமது KT Gurusamy ஐயா அவர்கள், அதே போல பல புஷ்பநாதன் அவர்கள் உட்பட எங்களுடைய கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் இந்த ஆலயத்திலே விசேட வழிபாட்டிலே இன்று ஈடுபட்டிருந்தார்கள். விசேடமாக உங்களுக்கு தெரியும், இன்று இலங்கை நாட்டில் மாத்திரமல்ல, இன்று உலகத்திலே போற்றப்படுகின்ற, உயர்த்தி பார்க்கப்படுகின்ற ஒரு தலைவராக எமது நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பார்க்கப்படுகின்றார். எனவே இவர் முன்னெடுக்கின்ற பல்வேறுபட்ட அதிரடி நடவடிக்கைகளால் இன்று எதிரிகள் இன்று நாளுக்கு நாள் இன்று நாட்டிலே உருவாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே விசேடமாக எங்கள் பக்தர்கள் அவருடைய நீண்ட ஆயுளையும் இறைவன் அவருக்கு பாதுகாப்பையும் வழங்க வேண்டும் என்று இந்த விசேட இந்த பிரார்த்தனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டில் இருக்கின்ற சகல இனங்கள், தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து இன மக்களுடையும் இதயத்திலே குடிக்கொள்கின்ற ஒரு தலைவனாக இருக்கிறார். இலங்கையில் இதுவரை வந்த எந்த அரசியல் தலைவர்களுக்கும் இவ்வாறு மக்கள் அவர்களுடைய இதயத்தில் இடம் கொடுத்தது கிடையாது. ஆனால் இன்று எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஒவ்வொரு குடிமகனும் அவர் இதயத்திலே இன்று சுமக்கின்றார்கள். நிச்சயமாக எங்களுடைய ஜனாதிபதி எங்கள் நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தந்து கொண்டிருக்கிறார். மிக விரைவிலே இந்த நாட்டை ஒரு சிறந்த நாடாக மாற்றி இங்குள்ள இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் சிறப்பான வாழ்க்கை அவர் பெற்றுக் கொடுப்பார். தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களுக்கும் ஒரு நன்மை பயக்கின்ற, நாட்டை நிலையான அபிவிருத்தி கொண்டு செல்கின்ற இவ்வாறான இந்த வேளையிலே இனவாதிகள், இந்த நாட்டில் இருக்கின்ற இனவாதிகள் மீண்டும் அந்த பழைய ஆட்சியை கொண்டு வருவதற்காக அங்காங்கு சிறு சிறு சம்பவங்களை ஏற்படுத்தி அதை ஊதி பெரிதாக்கி மீண்டும் ஒரு இனக்கலவரத்தை தூண்டி அதன் மூலமாக ஆட்சியை கைப்பற்றலாம் என்ற ஒரு பகல் கனவிலே இருக்கிறார்கள். எனவே இந்த நாட்டில் இருக்கின்ற பொதுமக்கள், சிங்கள மக்களாக இருக்கலாம், தமிழ் மக்களாக இருக்கலாம், முஸ்லீம் மக்களாக இருக்கலாம், இன்று மக்கள் சிறந்த சிந்தனையோடு இருக்கிறார்கள். எனவே மீண்டும் பழைய அரசியலை கொண்டு வந்து அந்த மக்களை ஏமாற்றி மீண்டும் அவர்களுக்கு அரசியல் செய்ய முடியாது. எனவே இந்த நாட்டிலே இருக்கின்ற அனைத்து மக்களும் இந்த அரசாங்கத்தை விரும்புகிறார்கள். எனவே எங்களுடைய அரசாங்க நோக்கம்தான் வளமான நாடு, அழகான வாழ்க்கை. எனவே அதற்காக நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். எனவே இந்த எதிர்க்கட்சி செய்கின்ற சூழ்ச்சிகள், எதிர்க்கட்சி செய்கின்ற இந்த வேலைகளை பார்ப்பது கூட எங்களுக்கு நேரம் கிடையாது என்றால் மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதற்காக நாங்கள் இரவு பகலாக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். சஜித் பிரேமதாச இனவாதி என்பது இன்று நேற்றல்ல. அவருடைய தகப்பனார் காலம் தொட்டு அவர்கள் இனவாத கருத்துக்களை கொண்டவர்கள், இனவாத கொள்கை உடையவர்கள். இன்று உங்களுக்கு தெரியும், 1981ஆம் ஆண்டு நடைபெற்ற கலவரம், அதே போல 83ஆம் ஆண்டு நடைபெற்ற கருப்பு ஜூலை சம்பவம், அதே போல யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட சம்பவம் எல்லாமே இந்த ஐக்கிய தேசிய கட்சியினால் கட்டவிழ்த்து விடப்பட்டது. அதனால் தமிழர்களுக்கு எதிராக மிகப்பெரிய இன கலவரத்தை உண்டு பண்ணியவர்கள் இந்த ஐக்கிய தேசிய கட்சி. எனவே அதிலிருந்து வந்தவர் தான் இந்த சஜித் பிரேமதாச. எனவே அவரிடம் மாத்திரம் நாங்கள் ஒரு மனித நேயத்தையோ அல்லது ஒரு நல்ல பண்பை எதிர்பார்க்க முடியாது. அவருடன் இருக்கின்ற மலைய கட்சிகளை தான் நாங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் எந்த முகத்தை கொண்டு அவர்களோடு இருக்கிறீர்கள், நீங்கள் என்ன நோக்கத்துக்காக அவர்களிடம் இருக்கின்றீர்கள், அந்த கட்சியை பார்த்து நாங்கள் கேட்க வேண்டும். எனவே நாங்கள் கூறியது போல தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் உறுதிமொழி அளித்தபடி 1750 ரூபாய் சம்பளம் ஜனவரி மாதம் முதல் நிச்சயமாக மக்களுக்கு கிடைக்கும்.